நகரான பியூனஸ் அயர்ஸில் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி Maria Jose Francisco, Regina Maria Sivori தம்பதியினருக்கு மூத்த மகனாக ஓர் எளிய குடும்பத்தில் பிறந்தார் மரியோ ஜோசே பேர்கோக்லியோ என்னும் இயற்பெயரை கொண்ட போப் முதலாம் பிரான்சிஸ். பேர்கோக்லியோவின் இளமை பருவம் கடும் சவால்கள் நிறைந்ததாகவே இருந்தது. 21 வயதில் அவருக்கு ஏற்பட்ட நுரையீரல் தொற்றால் பெரும் அவதியடைந்த அவர் பல கட்ட போராட்டங்களுக்கு பின் அதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டார். உடல்நலனில் ஏற்பட்ட பாதிப்பால் மனதில் உருவான மிக பெரும் வெற்றிடம் அவருக்கு இயேசு கிறிஸ்து மீது அதிக ஈர்ப்பு ஏற்பட காரணமாக அமைய இயேசு சபையில் 1958ஆம் ஆண்டு இணைந்தார். இதனைத் தொடர்ந்து தத்துவவியல், இறையியல் படிப்புகளை முடித்து 1969ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி அன்று குருவானார். பெர்கோக்லியோ தினமும் அதிகாலை 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து தனது மத வழிபாடுகளை மேற்கொள்ளும் பழக்கம் கொண்டவர். அதனை தனது இறுதி வரை தொடர்ந்து பின்பற்றினார். 1998இல் யூனஸ் அயஸில் உயர்மறை மாவட்டத்தின் பேராயராக பொறுப்பேற்றார். இதனைத் தொடர்ந்து 2001ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி கத்தோலிக்க திருச்சபையின் கார்டினலாக போப் இரண்டாம் ஜான் பால் உயர்த்தினார். கார்டினலாக இருந்தபோது தனக்கு வழங்கப்பட்ட சொகுசு காரை பயன்படுத்தாமல் சாதாரண மக்கள் பயன்படுத்தும் பொது போக்குவரத்தையே பயன்படுத்தி வந்தார். 2013ஆம் ஆண்டு 16வது போப் பெனடிக்ட் ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து 76வது வயதில் பெர்கோக்லியோ 266வது போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எளிமையான வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கிய அசிசியின் பிரான்சிஸ் நினைவாக பிரான்சிஸ் என்பதை தனது பெயராக தெரிவு செய்து பிரான்சிஸ் என்ற பெயருடன் பதவியேற்ற முதல் போப்பானார். மேலும் மூன்றாம் கிரிகோரிக்கு பின் 1200 ஆண்டுகளில் ஐரோப்பாவுக்கு வெளியே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் போப், இயேசு சபையிலிருந்து போப் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நபர் என்ற சாதனைக்கும் இவர் சொந்தக்காரரானார். போப்பாக பதவியேற்ற பின் உலக நாடுகள் பலவற்றுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் பல்வேறு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து வந்தார். குறிப்பாக இஸ்ரேல் காசா, ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர்களை கடுமையாக விமர்சித்த அவர் போர் என்பது மனிதநேயத்தின் தோல்வி என தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. போர் இல்லாத அமைதியான உலகிற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த போப் முதலாம் பிரான்சிஸ் அகதிகளுக்கும் புலம்பெயர்ந்தவர்களுக்கும் எப்போதும் தனது ஆதரவை வழங்கி வந்தார். கடந்த பிப்ரவரி மாத இறுதியில் அவருக்கு தீவிர நுரையீரல் தொற்று ஏற்பட ரோமில் உள்ள ஜெமிலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் ஒரு மாதத்திற்கு மேலாக தீவிர தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை முடிந்து வாட்டிகன் திரும்பினார். இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனித பீட்டர் சதுக்கத்தில் நடைபெற்ற ஈஸ்டர் ஆராதனையில் சர்க்கர நாற்காலியில் அமைந்தபடியே பங்கு பெற்று மக்களை சந்தித்தார் போப் முதலாம் பிரான்சிஸ். தொடர்ந்து மருத்துவர்களால் ஓய்வெடுக்க அறிவுறுத்தப்பட்டார். இருப்பினும் வயது மூப்பு காரணமாக போப் முதலாம் பிரான்சிஸிற்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில்.